கல்வியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவை நியமித்தோம். அந்த குழு எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர் சண்முகதாஸ், பேராசிரியர் சபா ஜீவராஜா, பேராசிரியர் சிவலிங்கராஜா, கலாநிதி கலாமணி, கலாநிதி விசாகரூபன் ஆகியோர், பேராசிரியர். அந்த கட்டுரை நாங்கள் கல்வியலாளர்கள் மட்டும். அவருடைய விருப்பம் என்னென்றால் பெரிய பெரிய பேராசிரியர்களுடன் அவருக்கு தொடர்புண்டு பேராசிரியர்கள் கட்டுரைகள் எழுதி அதை விட எங்களோட கல்வியலாளர்கள் தங்களுடைய எழுத்தாக்கங்களை வெளியிடக்கூடியதுக்கு ஒரு சந்தர்ப்பம், எங்களுடைய மாணவர்கள் அதனால் பயன்பெற வேண்டும் என்ற இன்னும் ஒரு சந்தர்ப்பம். இவ்வாறு நாங்கள் வெளியிடுகின்ற பொழுது இந்த இப்ப சமகாலத்திலே இந்த பட்டப்படிப்புகள், கல்வி தொடர்பான பட்டப்படிப்புகளுடைய மாணவர்கள் கல்வி இந்த தமிழில் பல இடர்பாடுகளை, தமிழில் இந்த நூல்கள் இல்லாத இடர்பாடுகளை அவர்கள் பெரிதும் இடர்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கேற்ற முறையில் எல்லா விதத்திலும் அது எங்களுக்கு, உங்களுக்கும் மாணவர்களுக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும் என்று வேண்டியதனால நாங்கள் இந்த கல்வியை இந்த ஒரு மலரை எல்லா கல்வியாளர்களும் சேர்ந்து பெரும் சிரமத்தின் மத்தியிலே இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், பேப்பர்கள் அங்கு தாழ்வெடுக்க முடியாது. அந்த ரீதியிலே நாங்கள் பெரிய சிரமத்தின் மத்தியிலும் இன்றைக்கு இந்த புத்தகத்தை வெளியிட்டு அதை கொழும்பிலேயும் இந்த புத்தகம் இங்கு வவுனியாவில் வெளியிட வேண்டும் என்று பலர் இரண்டால் இப்ப யாழ்ப்பாணத்தில் வெளியிட்டால் மற்ற இடங்களுக்கு முன்னைய காலம் என்றால் அது போய் சேரும். இந்த காலத்திலே அங்கிருந்து அந்த புத்தகம் செல்ல முடியாது இருப்பதனாலே நாங்கள் எங்களுடைய இந்த கல்வியாளர்களும் மற்ற அவருடைய விருப்பத்தின்படி எல்லாம் இங்கு இன்றைக்கு இந்த நூல் வெளி அறிமுக விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நன்றி திரு ஜோனான் அவர்களே. இதில் இன்னொரு விடயத்தையும் நான் கேட்க விரும்புகின்றேன். இந்த புத்தகத்தினுடைய பெயரை நீங்கள் எவ்வாறு தெரிவு செய்து கொண்டீர்கள்? காலத்தை வென்ற கமலம் என்ற அந்த பெயரை.
இந்த பெயரை நாங்கள் எங்களுடைய ஆலோசனை சபையிடம் நாங்கள் இந்த புத்தகத்துக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அவர் அந்த கல்விக் கல்லூரியில் இருந்து பட்ட சிரமங்களையும் அந்த சிரமங்கள் எல்லாத்தையும் அவர் வெற்றி கொண்டு பல்வேறு துறையினரிடம் தொடர்பு கொண்டு அவர் தனி மனிதனாக இல்லை, அங்களுடைய கல்வி கல்லூரி சமூகம், அங்க சமூகத்தில் உள்ள பெரியவர்கள், மற்ற கல்வி அமைச்சில் உள்ள பெரியவர்கள், என் வெளிநாட்டில் வேர்ல்ட் பேங்கில் இருந்து வந்தவர்களை கூட அங்கே எல்லாம் வரவழைத்து அந்த கல்வி அமைச்சரை எல்லாம் வரவழைத்து பெரிய அந்த சிரமங்களின் மத்தியிலும் அந்த கட்டிடங்களையும் ஏனைய வளங்களையும் சேர்த்ததினால் அவரை கௌரவிக்கும் முகமாகவும் இந்த காலத்தை வென்ற கமலம் என்ற பெயரை நாங்கள் எல்லோரும் தெரிவு செய்தோம்.
நன்றி திரு யோனான் அவர்களே. இந்த புத்தகத்திலே நாங்கள் 4 பிரிவுகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த 4 பிரிவுகளையும் பற்றி இதை அறிமுகம் செய்த திருவாளர் ஸ்ரீகணேசன் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார். எவ்வாறாயினும் எங்களுடைய நாயகனுடைய கமலநாதனுடைய நோக்கத்திலே இது எதிர்கால ஆசிரியர்கள் பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே தன்னுடைய அணியினர் இதில் எழுத வேண்டும் என்ற ஆர்வத்திலே ஆசிரியர் கல்வித்துறை சார்ந்த பல விடயங்களை உள்ளடக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மூன்றாவது இயல் அது சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது. எங்களுடைய ஆசிரியர் சமூகத்திலே ஒரு பழக்கம், இந்த புத்தகங்களை வாங்குகின்ற பழக்கம் மிக குறைவு. கடந்த வாரத்திலே எங்களுடைய கல்வியல் கல்லூரியிலே திரு பிரமானந்தம் அவருடைய நூல் வெளியிடுகின்ற பொழுது எங்களுடைய ஆசிரியர் கல்வியலாளர் திரு பார்த்திபன் அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டார். இந்த நாரல் மீனுக்கு 150 ரூபா கொடுத்து வாங்குகிறோம், இந்த புத்தகங்களுக்கு காசு கொடுத்து வாங்குவதற்கு மட்டும்தான் பிரிக்கிறோம் என்று குறிப்பிட்டார். அது அவர் படியாக சொன்னாலும் கூட புத்தகங்கள் நிறைய சொத்துக்கள் எங்களுக்கு நிறையவே எங்களோட புத்தகம் இருக்கின்றது என்று சொல்லுவதே ஒரு பெருமை. எனக்கு இன்றைக்கும் பெருமை. பேராசிரியர் முத்துலிங்கத்தினுடைய அதே முதலாவது பதிவு புத்தகம் இன்னும் நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்வதிலே எனக்கு பெருமையுடையதாக இருக்கும். அதே போல நான் கடந்த வாரம் ஒரு விரிவுரையில் இருந்த பொழுது சில புத்தகங்களை கேட்ட பொழுது அந்த புத்தகங்களை அங்கே வந்த ஆசிரியர்களுக்கு தெரியாது. அந்த புத்தகங்களுடைய பெயரை கேள்விப்பட்டிருக்கார்கள், புத்தகத்தை பார்த்தது கிடையாது. உதாரணமாக நான் கேட்டேன், கல்வி வெள்ளை அறிக்கை என்ன நிறம்? 1971ஆம் ஆண்டு வந்த கல்வி வெள்ளை அறிக்கை என்ன நிறம் என்று கேட்டேன். அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அது கருப்பு, அந்த வெள்ளை அறிக்கையினுடைய மட்டை கருப்பு. நான் சொன்னேன் அது வெள்ளை அறிக்கை அல்ல, கருப்பு அறிக்கை என்று சொன்னேன். ஏன் நான் குறிப்பிடுகின்ற ஆசிரியர்கள் என்ற வகையிலே இன்றைக்கு நிறைய தேடல்கள் தேட வேண்டியவர்களாக இருக்கின்றார். அந்த வகையில் இந்த மூன்றாவது இயலிலே நிறைய விடயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன நான் நினைக்கின்றேன். திரு சுவர்ணராஜா அவர்கள் இந்த கல்வி ஆசிரியர் கல்வி உலகிலே மிக நீண்ட காலமாக இருக்கின்ற ஒரு வகையிலே இந்த கட்டுரைகளுடைய பொருத்தப்பாடுகள் பற்றி மிக சுருக்கமாக தன்னுடைய கருத்தை கூறுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் இந்த புத்தகத்தில் உள்ள அனைத்து கல்வியல் கட்டுரைகளையும் வாசித்து முடித்து விட்டேன். இருந்த போதும் இந்த கட்டுரையின் பொருத்தப்பாடு பற்றி யோசிக்கும் போது